நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சில முக்கியமான கம்பெனியுடைய அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கேரியர். இந்த கம்பெனி வந்து Promoter வந்து இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1,00,000 ஷேர் வாங்கியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் இந்த கம்பெனிக்கு. எப்போதுமே நம்ம ஒரு கம்பெனியை வாங்கும்போது அந்த கம்பெனியுடைய Promoter வந்து அந்த கம்பெனியை விற்கிறாங்களா வாங்குறாங்களான்னு நோட் பண்ணணும். ஏன்னா விற்றாங்கன்னா ஏதோ ஒரு அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணலாம், இல்லை அவங்க ஸ்டேக்கை குறைக்கலாம். அதுக்கு வந்து கம்பெனிக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதே மாதிரிக்கு அவங்க அந்த Promoter வந்து அந்த கம்பெனியில் ஸ்டேக் வந்து வாங்கினாங்கன்னா அவங்க அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை வச்சு ஓகே நம்ம கம்பெனி மேலும் மேலும் க்ரோத் காமிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சு தான் அவங்க அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது நோட் பண்ண வேண்டிய விஷயம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அருமையான விஷயம் இது. இம்பார்ட்டண்டாக ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த கம்பெனி வந்து Promoter வந்து 1,00,000 ஷேர் வாங்கியிருக்காரு. அது ஒரு நல்ல விஷயம் இந்த கம்பெனிக்கு. இந்த ஸ்டாக் என்னமோ 120 ரூபா தான் Trade ஆகுது. நீங்கள் யார் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா. அடுத்தது வந்து பார்க்கும்போது ரெண்டாவது ஒரு நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா டைம் டெக்னோபிளாஸ்ட்டு. இந்த கம்பெனியுடைய Promoter வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் மார்க்கெட்டில் ஸ்டேக் வாங்கியிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து நம்ம ஆல்ரெடி வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். ஒரு நல்ல ஒரு அருமையான கம்பெனி, நல்ல ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனி. நிறைய இன்வெஸ்டர் வந்து இந்த கம்பெனியை ஹோல்ட் பண்ணுறாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, இந்த டெலிகிராம் குரூப்பில் உள்ளவங்க எல்லாருமே. இந்த கம்பெனிக்கு ஒரு குட் நியூஸு. இது ஒரு நல்ல விஷயம். இதோடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ரிசல்ட்டு. ஸ்டாக் பி கம்மியாக தான் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 1 இருக்குது. ரிசல்ட்டை பாருங்கள். செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1500 கோடி. இது வரைக்கும் பண்ணாத ஒரு சேல்ஸு பண்ணியிருக்காங்க. 1511 கோடி. நல்ல ஒரு அருமையான சேல்ஸு. நெட் ப்ராஃபிட்டும் பாருங்களேன் 117 கோடி. இது வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டு பண்ணாத ஒரு அருமையான இது. அதனால தான் நம்பிக்கை வச்சு இந்த Promoter வந்து இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Promoter வந்து இதுலேருந்து கம்மி பண்ண மாதிரி தெரியும். ஆனால் இது வரைக்கும் இதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை. இப்போ தான் வாங்கியிருக்காங்க. நேற்று தான் ஓப்பன் மார்க்கெட் வாங்கியிருக்காங்க. அடுத்தது டிசம்பர் இதில் தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். எஃப்ஐ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, டிஐயும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம், நோட் பண்ணணும். ப்ரொமோட்டரும் வாங்கியிருக்காங்க, எஃப்ஐயும் வாங்கியிருக்காங்க, டிஐயும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை நோட் பண்ணுங்கள். ஒரு அருமையான கம்பெனி இந்த கம்பெனி. நல்ல ஒரு அருமையான பாசிட்டிவ் நியூஸ் இந்த கம்பெனியில் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுருந்து நல்ல ரேட்டில் வரும்போது நம்மளும் கேட்ச் பண்ணிடணும். இதோட சார்ட்டை பார்க்கலாம். இது வீக்லி சார்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வீக்லி சார்ட்டை நல்ல ஒரு அருமையான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு பாருங்கள். எப்படி வந்து இன்வெஸ்டருக்கு வந்து இங்கே வாங்கியிருந்தாங்கன்னா பாருங்கள் 516 5 நீங்கள் 1 லட்சம் போட்டிங்கன்னா 5 லட்ச ரூபா ஆயிருக்கும் இந்த ஸ்டாக்கில். இந்த மாதிரி ஸ்டாக்கில் தான் நம்ம நல்ல ஒரு டைமில் பிடிக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டாக் வந்து டபுள் டாப் ஃபார்ம் பண்ணியிருக்கு. வெயிட் பண்ணுங்கள், யாரும் அவசரப்பட்டு வாங்காதீங்க. டபுள் டாப் ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த சப்போர்ட்டை உடச்சி இந்த டபுள் டாப் இதான். இதை கீழே வச்சுன்னா 150 ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நிஃப்டியோடைய ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து கண்டினியூவாக ஃபால் ஆகுது. அப்போ இதெல்லாம் ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் உள்ள ஸ்டாக்கு. இப்போ இங்கே வாங்கினவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. அதனால் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக எந்த இதில் வந்து வாங்கினாலும் ஒரு 150 அருமையான ரேட்டு. இந்த ரேட்டு இங்கே வந்துச்சுன்னா நம்ம இது ஒரு அருமையான சப்போர்ட்டாக இருக்கும். சப்போஸ் இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா டபுள் டாப் போட்டிருக்கு. இது முக்கியமான விஷயம், நோட் பண்ணுங்கள். நிறைய பாசிட்டிவ் நியூஸ் இந்த ஸ்டாக்கில் இருக்குது. Promoter வாங்கியிருக்காங்க, எஃப்ஐ வாங்கியிருக்காங்க, டிஐ வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹட்கோ. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்டம் IDFC foundation, IDFC bank இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் உள்ள இதெல்லாம் வந்து வீடெல்லாம் வந்து செக்டாரில் வந்து கேப்பபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, பூஸ்ட் பண்ணுறாங்க. அது ஒரு அருமையான விஷயம் இந்த ஸ்டாக்குக்கு. இந்த ஸ்டாக்கு 3% டவுனில் தான் இருக்குது. இது ஒரு கவர்மெண்ட் பேஸ்டு கம்பெனி. அடுத்தது வந்து பவர் கிரிட் ஒரு நியூஸ் வந்திருக்கு, முக்கியமான நியூஸு. பவர் கிரிட் டிரான்ஸ்மிஷன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேபாளில் வந்து electricity authority cross border power transmission, அதாவது இந்தியா பார்டர்லேருந்து கிராஸ் பண்ணி அங்கே வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுக்க போகிறாங்க. இது ஒரு அருமையான குட் நியூஸு. இந்த கம்பெனிக்கு வந்து சேல்ஸ் பூஸ்ட் ஆகும், ப்ராஃபிட்டும் அதிகமாகும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த பவர் கிரிட் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணலாம். இது ஒரு அருமையான ஸ்டாக்கு, டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. நல்ல ரேட்டில் வரும்போது தான் பிடிக்கணும் இந்த மாதிரி ஸ்டாக்லாம். நம்ம ஹையில் வாங்கிட்டோம்னா நமக்கு டிவிடெண்டு பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாகும். இது ஒரு அருமையான குட் நியூஸு இந்த கம்பெனிக்கு. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் இன்ஃப்ரா. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டு. இவங்க வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை finance position and expanded portfolio, இவங்க வந்து போர்ட்ஃபோலியோ வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13-14% வந்து டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. நான் அந்த ஸ்டாக் வச்சுருக்கேன். ஆமாம், போன வருஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபாய்ட்ட டிவிடெண்ட் கிடச்சிது எனக்கு இந்த ஸ்டாக்கில். ஆமாம், ஆனால் ஸ்டாக் என்னமோ 100 ரூபாய்ட்ட ட்ரேட் ஆகி கீழே ஒரு 75 ரூபா 78 ரூபா ட்ரேட் ஆகுது. அந்த டிவிடெண்ட் கொடுத்தா டவுன் சைடில் வரும்ல. நீங்கள் யார் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்பிசிசிக்கு ஒரு ஆர்டருங்க. கண்டினியூ ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குது. நம்ம வீடியோவில் வந்து பார்த்துட்டே இருக்கோம். இங்கே நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு புரியும். என்பிசிசிக்கு வந்து நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டர் செப்டம்பர் குவார்ட்டர் ரிசல்ட்டும் அருமையான ரிசல்ட்டு. நீங்கள் வாட்சில் நோட் பண்ணி வைங்க. எந்த இடத்துல வந்தால் வாங்கலாம்னு நான் ஆல்ரெடி சார்ட்டு, டெக்னிக்கல் சார்ட்டு உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நோட் பண்ணி வைங்க. அருமையான ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு 20-30% ஷார்ட் டேர்ம்லேயே நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம். அருமையான ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்குக்கு வந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த விஷயம் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி பவர். இது வந்து புதுசாக ஐபிஓ வந்தது. நம்ம இதுலேயும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்மிட் எலக்ட்ரிக்கல் இது டிபார்ட்மெண்ட்டில் உள்ளது. இந்த இது அது பவர் டிரான்ஸ்மிஷன் செக்டாரில் உள்ள ஸ்டாக் இது. இங்கே பாருங்கள், ஐபிஓ வந்தபோது 273 வந்து இங்கே பாருங்கள் நெருக்கி 1000 ரூபாய்க்கு 900 ரூபாய்க்கிட்ட போயிட்டு இப்போ கீழே டவுனில் வந்துட்டு இருக்கு. ப்ராஃபிட் புக்கிங் சூப்பரான ரிஸ்க் இதுங்க.
பாருங்கள், ஒரே வருஷத்தில் இந்த வருஷம் மார்ச்சில் நம்ம வாங்கியிருந்தோம்னா ஐபிஓவில் ஹோல்டு பண்ணியிருந்தோம்னா ஒரு 8 மாதம் 9 மாதம் ஹோல்டு பண்ணாவே எவ்வளோ ஆச்சு பாருங்கள். 200 ஆல்மோஸ்ட் 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா 3 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா போட்டிருந்தா 30 லட்ச ரூபா. நல்ல ஒரு செக்டார், ஒரு ஸ்மால் கேப்பு தான். நம்ம ரிஸ்க் எடுக்கணும். மார்க்கெட் எப்போதுமே ரிஸ்க் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் காமிக்கிறது எல்லாமே. இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து முக்கியமாக ஆர்டரை டிஸ்கஸ் பண்ணுற காரணமே அதனால தான். அந்த கம்பெனி கண்டினியூ ஆர்டர் இருந்தால் மட்டும்தான் அந்த கம்பெனி கண்டினியூவாக க்ரோ ஆக முடியும். நம்ம வேலை பார்த்தா மட்டும்தான் நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட முடிகிற மாதிரி தான். அந்த கம்பெனிக்கு வேலை இருந்தால் ஆர்டர் கிடைச்சா மட்டும்தான் அந்த கம்பெனி க்ரோ ஆகும். அந்த மாதிரி தான் இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்புரா இன்டர்நேஷ்னல். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கோடி கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறாங்க வேதாந்தாவில். இந்த கம்பெனியுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 82 ரூபா இருக்குது. யார் இந்த கம்பெனி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கம்பெனி யார் வச்சுருந்தாலும். அடுத்தது வந்து ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பார்த்தேன். 2026 நிறைய ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ரயில்வே ஸ்டாக்கில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான், அதுக்கப்புறம் ஜூபிட்டர் வாகன், அந்த 2 ஸ்டாக்கு தான் வச்சுருக்கேன். ரயில்வே காசு என்கிட்ட இல்லை. 180 கோடி வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன் கான்ட்ராக்டு டவுனில் தான் இருக்குது. அனாலிசிஸ் பண்ணுங்கள் இந்த ஸ்டாக்கை, வாட்ச் லிஸ்ட்டில் வைங்க. ஒரு பட்ஜெட் தாக்கல் போகும்போது இந்த இதுக்கு ரயில்வே செக்டாருக்கு வந்து நல்ல அமௌண்ட்டு ஒதுக்குனாங்கன்னா ரயில்வே ஸ்டாக்கெல்லாம் நல்லா பூம் ஆகும். ரயில்வே ஸ்டாக்கு நம்ம போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஸ்டாக்கு. இதுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். RVNL கிடச்சிருக்கு, அருமையான ஒரு ஆர்டரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா RKEC project. இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு 198 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸ்டாக் என்னமோ பார்த்தீங்கன்னா இங்கே எம்ஏஎம்லேருந்து கீழே இறங்குன மாதிரி இறங்கி கிடக்குங்க 100. அதை எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிஞ்சுக்கோங்க, ஸ்மால் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற லார்ஜ் கேப் ஒரு 10 ஸ்டாக்கு 10% 20% இறங்கினா ஸ்மால் கேப் வந்து 50% இறங்கும். அதே நேரத்தில் ஸ்மால் கேப் வந்து 10% ரிட்டர்ன் கொடுத்துன்னா, இது சாரி லார்ஜ் கேப் 10% ரிட்டர்ன் கொடுச்சுன்னா ஸ்மால் கேப் வந்து எப்படி தான் 30% ரிட்டர்ன் கொடுக்கும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எப்போவுமே பேனிக் ஆகக்கூடாது. நீங்கள் ஒரு கம்பெனியை அனாலிசிஸ் பண்ணி வாங்குறீங்கன்னா அது நல்ல கம்பெனியை பார்த்து வாங்குனீங்கன்னா அது இறங்குனுச்சுன்னா பேனிக் ஆகாமல் எதுவும் த்ரெட்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். அது எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ரிட்டர்ன் ஆகும். இதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, அருமையான ஒரு ப்ராஜெக்ட், 198 கோடி இந்த கம்பெனிக்கு. இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். லாஸ்ட்டு செப்டம்பரில் எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தெரிஞ்சுக்கலாமே. இந்த கம்பெனி நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த கம்பெனியை பற்றி நான் படிக்கலை. ஆமாம், டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க, சிவில் டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க. 135 கோடி தாங்க, பயங்கர ரிஸ்க் உள்ளது. ஃபேஸ் வேல்யூ 10 இருக்குது, ஸ்டாக் பி வந்து 10க்குள்ளே தான் இருக்குது. ROC ROE நல்லாயிருக்கு, Promoter ஹோல்டிங் நல்லாயிருக்கு. ஆனால் பிளெச்சிங் இருக்குது, அதை பார்க்கணும். முக்கியமான விஷயம் நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி பண்ணியிருக்காங்க.
ரிசல்ட் என்னமோ வந்து ஒரு குரோத் இல்லாத மாதிரி இல்லை. அப்படியே பாருங்கள், 9 கோடி பண்ணியிருக்காங்க, அப்புறம் 10 கோடி, அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கண்டினியூ குரோத் இல்லை. ஆமாம், ரிட்டர்ன் பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் ரிட்டர்ன் ஒன்று கொடுக்கவே இல்லை. அது ஷார்ட் டேர்முக்கு நல்ல ஒரு லோ ரேட்டில் கிடைக்கும் போது வாங்கலாம், அவ்வளோதான் இந்த ஸ்டாக்லாம். இது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் குட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி ஸ்டாக் தெரியல. அடுத்தது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டாடா பவர். டாடா பவர் வந்து பார்த்தீங்கன்னா deal with 1125 megawatt hydraulic project வந்து பூட்டானில் வந்து இவங்க ரெடி பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம், அருமையான ஒரு இது. இது எல்லா ஸ்டாக்குமே நல்லா ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு. அந்த டாடா பவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரே ரேஞ்சில் சுற்றி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 400 ரூபா போயிட்டு மறுபடியும் அந்த டவுன் ஏரியாவிலே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு 350 கீழே வந்துச்சுன்னா நம்ம கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். லாங் டேர்மில் டாடா பவர் ஒரு அருமையான கம்பெனி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு டவுனில் வரும்போது இதுவும் இது பண்ணலாம். இது ஒரு இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல குட் நியூஸு டாடா பவருக்கு. அடுத்தது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நான் சொன்னேன்ல BSE small cap index hit over 7 week low. அதனால தான் 7 வாரத்துக்கு கீழே லோ தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம லேத்தே பார்த்துருந்தோம் அதோட இண்டெக்ஸோட டெக்னிக்கலு. அதனால் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பேனிக் ஆகாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். அது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ரிட்டர்ன் ஆகும். நேற்று வந்து நம்ம 2 ஸ்டாக்கோடைய முக்கியமான ஆர்டர் பார்த்துருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹச்ஜி இன்ஃப்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KNR கன்ஸ்ட்ரக்ஷன். KNR கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கம்பெனி. நான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் இந்த கம்பெனியில். நான் தான் அனாலிசிஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃபுல்லாக. உங்களுக்கு சார்ட்டையும் காமிக்கிறேன். இந்த கம்பெனியோடைய டோட்டல் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதி, அதாவது இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8,748 கோடி வந்து ஆர்டர் இருக்குது. நேற்றோட ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ப்ராஜெக்டில் 30% ஆர்டரும், இரிகேஷன் ப்ராஜெக்டில் 18% ஆர்டரும், பைப் லைன் ப்ராஜெக்டில் 12%உம், மைனிங் ப்ராஜெக்டில் 41%உம் ஆர்டர் இருக்குது. டோட்டல் ஆர்டர் புக் வந்து பார்த்தீங்கன்னா 8,748 கோடி, ஒரு அருமையான ஆர்டர். நேற்று நம்ம ஒரு ஆர்டர் பார்த்துருந்தோம், 319 கோடிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, ஐகானிக் பிரிட்ஜ் ப்ராஜெக்ட் ஆர்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோவர் ரோடு டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 460 கோடி ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, 460 கோடி. இது ரொம்ப அருமையான விஷயம். டோட்டல் ஆர்டர் புக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நியூ ஆர்டர் இன்ஃப்ளோ, அதாவது 10,000 கோடி டு 12,000 கோடி வரைக்கும் உள்ளது இந்த கம்பெனிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ஆல்மோஸ்ட் 9,000 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு கம்பெனி. KNR கன்ஸ்ட்ரக்ஷனுடைய நம்ம ரிசல்ட் பார்க்கலாம். KNR construction stock B ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு 5,000 கோடி, ஒரு mid cap sorry small cap உள்ள ஸ்டாக்கு. பாருங்கள், மேலே இருந்த படி அடி என்னமோ ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி இமயமிலேருந்து சரிஞ்ச மாதிரி சரிஞ்சு கிடக்கிற ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. இந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணணும். பாருங்கள், எங்கேயுமே இந்த கம்பெனி லாஸே ஆகலை. லாஸ் மேக்கிங் கம்பெனி ஒன்றும் கிடையவே கிடையாது. லாஸு செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா 105 கோடி இது பண்ணியிருக்காங்க, நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு லாஸ்ட் குவார்ட்டரை விட. இயர் ஆன் இயரோட வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஆமாம், ஒரு கன்சிடெண்ட்டாக வந்து குரோத் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட் நியூஸ் வந்துச்சு. யாருக்கும் தெரியுமான்னு தெரியல, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதே நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச்ஏ வந்து இந்த இதை வந்து மார்ச் மே மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ப்ராஜெக்டில் வந்து டெண்டர் வந்து இவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பேனை இது பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேனை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த 2 ப்ராஜெக்ட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கு இப்போ. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, இப்போ ரீசெண்டாக 2 ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. அதனால இந்த பேட் நியூஸ் வந்து ஆல்ரெடி ரிமூவ் ஆயிடுச்சு, அது எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியுடைய ரேட்டிங் முக்கியமாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா, ரேட்டிங் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸ்டேபிள் AA+ stable, ஒரு அருமையான ரேட்டிங் தான் இது. அதனால் எந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பேட் நியூஸும் இந்த KNR construction இல்லை. யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கட்டும். இதோடைய சார்ட்டை நம்ம பார்க்கலாம். KNR construction சார்ட்டை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அருமையான ஒரு 163 சப்போர்ட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ரீவியஸ்ஸு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆனது இப்போ சப்போர்ட்டாக ஒர்க் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ட்ரெண்ட் லைனை கீழே பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இந்த ஏரியாக்குள்ளே சைடு வேல வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஏரியாக்குள்ளே சைடு வேல வர சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து சப்போர்ட் எடுக்குதா இல்லை இதை பிரேக் அவுட் பண்ணுதான்னு வெயிட் பண்ணுங்கள். ரிவர்ஸ் ஆனால் மட்டும்தான் இதாகணும். நான் வந்து ரிவர்ஸ் ஆனால் மட்டும்தான் என்ட்ரி ஆகலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து என்னோட இதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து வாங்கலாமா வேணுமான்னு உங்கள் அட்வைசரை கேட்டுக்கோங்க. இது ஒரு லாங் எனக்கு தெரிஞ்சு இப்போ மார்க்கெட்டு வீக்காக இருக்குது, ஸ்மால் கேப்பு. இது உள்ளே வரது கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 ரூபாய்க்கு உள்ள நல்ல ரேட்டுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் வந்து இங்கே ரிவர்ஸ் ஆனால் ட்ரை பண்ணுவேன். அப்படி உள்ளே உடச்சிருச்சுன்னா நான் வெயிட் பண்ணி லாஸ்ட்டில் எங்கே சைடு வேல இந்த மாதிரிக்கே ஒரு ஸ்டாக்கு சைடு வேல போகணும். அப்போ தான் நம்ம என்ட்ரு ஆகணும். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம நேற்று வந்து ஒரு ஸ்டாக்கை பார்த்துருந்தோம், HG Infra. அதுக்கு ஆர்டர் கண்டினியூவாக கிடச்சிட்டே இருக்குது. அதுக்கு பாருங்கள், டோட்டல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 கோடி ஆர்டர் கிடைச்சிருக்கு டோட்டல் இது வரைக்கும். DLF road work order 274, New Delhi railway station development 2195 கோடி ஆர்டரு. அதுக்கப்புறம் பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா 616 கோடி ஆர்டரு. நல்ல ஆர்டர் புக்கு உள்ள ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. டோட்டல் ஆர்டர் புக்கு பாருங்கள், இவங்க இது வரைக்கும் என்னென்ன வச்சிருக்காங்கன்ட்டு பாருங்கள். எந்த இதில் இது வந்து பெர்சன்டேஜ் பாருங்கள். Road and highway, railway and metros, battery energy storage system, solar power project. ஒரு அருமையான கம்பெனி இந்த ரெண்டு கம்பெனியுமே. KNR construction நம்ம ஃபுல்லாக டீட்டெயில் பார்த்துட்டோம். இந்த கம்பெனிக்கு எனக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இது வரைக்கும் எந்த ஒரு பேட் நியூஸும் இல்லை. ஆனால் ஸ்டாக்கை பாருங்கள், ரொம்ப டவுன் சைடில் தான் இருக்குது. HG Infra பாருங்கள், ரொம்ப டவுனில் தான் இருக்குது. இது தெரியுதா? வீக்லி சார்ட்டு தான் நம்ம வச்சுருக்கிறது. போனதில் வீக்லி சார்ட்டு தான் பார்த்தோம். ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டில் தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பார்க்கலாம், இந்த சப்போர்ட்டில் ஹோல்டு பண்ணுதா இல்லை என்ன ஹோல்டு பண்ணி இல்லை டவுனில் வருதான்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் அவசரப்படாமல் பொறுமையாக வெயிட் பண்ணி நம்ம அனாலிசிஸ் பண்ணி இது பண்ண இதுதான் என்ட்ரு ஆகணும். நம்ம என்ட்ரு ஆகிறது பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில். அதனால் சொல்ல வரேன். இங்கேருந்து இந்த ஸ்டாக் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 60% டவுனில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 60% இதுக்கு மேலே கீழே போகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த சப்போர்ட்டு இங்கே கீழே தான் இருக்குது, 521. அதனால் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஸ்டாக் மார்க்கெட் வந்து ரொம்ப ரிஸ்க்கான இது. நல்ல ஒரு ஆர்டர் புக் உள்ள ஸ்டாக் ரெண்டையுமே பார்த்துருக்கோம். KNR construction, அதுக்கப்புறம் HG Infra. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். இது எல்லாமே நம்ம இன்றைக்கி வந்து முக்கியமான கம்பெனியுடைய எல்லாமே அப்டேட் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதோடைய ரிசல்ட்டை பார்த்துடலாம். இருங்க, HG இன்ஃப்ராவுடைய ரிசல்ட்டை பார்த்துருவோம். நம்ம ரிசல்ட்டை பார்த்தா தான் தெரியும் செப்டம்பர் மாதம் ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டாக்கு பி லோ தாங்க, ஃபேஸ் வேல்யூ 10. செப்டம்பர் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பாருங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் அந்த ஸ்டாக் வந்து மூமெண்டம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நல்லாவே இருக்குது, 23 கூட்டி இருக்குது. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 52. இதில் என்னென்னா இன்ட்ரெஸ்ட் வந்து 108 கோடி பே பண்ணியிருக்காங்க. கடன் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கடன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட இருக்குது. இது ஒரு மைனஸ் பாயிண்ட் இந்த கம்பெனிக்கு. பிளெச்சிங் கிடையாது, ஆனால் கடன் 5000 கோடிக்கு மேலே இருக்குது. 3 வருஷத்துக்கு முன்னாடி 1000 கோடி இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா டெப்ட் ஆஃப் ஈக்விட்டி வந்து 0 பாயிண்ட் கீழே தான் இருக்கணும், 1 பாயிண்ட் கீழே தான் இருக்கணும். இது 1.84 இருக்குது. இது ஒரு இந்த கம்பெனிக்கு மைனஸ் பாயிண்ட்டு. ரிசர்வில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரிசர்வில் வந்து பார்த்தீங்கன்னா 3000 கோடிக்கு மேலே வச்சுருக்காங்க. ஆனால் கடன் வந்து 5000 கோடிக்கு மேலே இருக்குது, 2000 கோடி எக்ஸஸாக இருக்குது. இது ஒன்று தாங்க இந்த கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச மைனஸ் விஷயம். அதனால் வெயிட் பண்ணுங்கள், அந்த சப்போர்ட்டில் ஹோல்ட் ஆகுதான்ட்டு பார்த்துட்டு பொறுமையாக நம்ம வாங்கலாமா வேணாம்னு முடிவு பண்ணலாம். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான நியூஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி மக்களே.